எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னொரு 5 ஆண்டு கழித்து நம்முடைய மாநிலத்தில் எந்த வீட்டில் இணைந்து எந்த பெண் குழந்தையை கேட்டாலும் நான் காலேஜ் படிக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு இன்றைக்கு இந்த புதுமைப்பெண் திட்டம் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுக்கு எப்படி நீ உனக்கு அளவுகோல் தெரியும்னு கேட்கலாம். சமீபத்தில் ஒன்றிய பிரதமர் மோடி அறிவிச்சார், நம்முடைய இந்தியாவில் இருக்கிற மாணவ மாணவிகள் +2 படிச்சுட்டா அதுக்கு மேல காலேஜ் போகாம இருக்கிறாங்க. 27% பேர் தான் காலேஜ் போறாங்க. 100 பேர் பள்ளிக்கூடத்தை படிச்சு முடிச்சா 27 பேர் தான் காலேஜ் போறாங்க. அது 50 பேர் போற அளவுக்கு நாம் இலக்கு நிர்ணயித்து செயல்படணும்னு ஒவ்வொரு மாநில முதலமைச்சருக்கும் அவர் கடிதம் எழுதினார். அந்த கடிதத்துக்கு தேவையில்லாமல் இருக்கிற மாநிலம் 2 மாநிலம், ஒன்னு தமிழ்நாடு, இன்னொன்னு கேரளா. காரணம், தமிழ்நாட்டில் ஏற்கனவே நம்ம 52% உயர்கல்வி படிக்கிறவர்களாக இருக்கின்றோம். இதற்கு காரணம் நம்முடைய மாநிலத்திலே நம்முடைய முதலமைச்சர்கள் கொண்டு வந்த திட்டம். கேரளா நிலைமை வேறு. கேரளா இருக்கிறவங்க பலரும் வெளிநாடுகளில் போய் வேலைக்கு போகிறார்கள். பின்னர் நம் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பணுங்கிறதுக்காக அந்த பணத்தை வைத்து படிக்க வைக்கிறார்கள். ஆனால் ஒரு அரசு தன் திட்டத்தின் மூலமாக தன்னுடைய மாநிலத்தில் இருக்கின்றவர்களை படிக்க வைக்கின்ற ஒரு இலக்கை நிர்ணயித்து படிக்க வைத்திருக்கிற நம்முடைய மாநிலம் தான் என்பது பள்ளிகளுக்கு அதிக பேருந்துகளை இயக்க வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்பட்டது. இது முதல் ஆண்டு. அடுத்த ஆண்டு புதுமைப்பெண் திட்டத்தை தலைவர் தளபதி அவர்கள் கொண்டு வந்தவுடனே அரசாங்க பள்ளியில் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்தால் கல்லூரிக்கு போகின்ற பொழுது அதற்கு உதவித்தொகை கிடைக்கும். அரசு பள்ளிக்கு இன்னும் கூடுதலாக மாணவ மாணவிகள் சேர்ந்தார்கள். இப்ப கல்லூரிக்கும் மாணவிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பிச்சது. அப்ப பள்ளிக்கூடத்துக்கும் கல்லூரிக்கும் போற நேரத்துக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு பஸ் வேணுங்கிறதா எல்லா ஊருக்கும் போனாலும் மக்கள் கொடுக்கிற கோரிக்கை மனுவா இருக்கும். மாட்டுக்கு எடுத்துட்டு போன ஒரு சின்ன பையனை ஜெய் ஸ்ரீராம் சொல்றான்னு சொல்லி அடிச்சு கொல்றான். நாளைக்கு நம்ம ஆடு வெட்டக்கூடாதும்போம். நம்ம குலதெய்வம் கோயில்ல என்ன வெட்டுவோம்? ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், சிலர் மாடு வெட்டுவோம். ஆனா இதெல்லாம் வெட்டக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம மீது உணவு அதிகாரத்தை கூட திணிக்கின்ற ஒரு முடிவுக்கு வருவார்கள் மோடி கூட்டம். இதெல்லாம் நடக்குமான்னு கேட்பீங்க, நடக்கும். மணிப்பூர்ங்கிற மாநிலத்தில் என்ன நடக்குது? 2 இனக்குழுக்களை அடித்துக் கொள்ள சொல்லி அந்த மாநிலத்தில் தாயா பிள்ளையா அவங்களுக்குள்ள தூண்டி விட்டு அடிக்க வைத்துக் கொண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது பிஜேபி அரசாங்கம். என்ன காரணம்? பிஜேபிக்கு எதிராக இருக்கவங்க எல்லாம் பயந்து அடுங்கி ஒடுங்கி இருக்க வேண்டும், ஓட்டு போடவே வரக்கூடாது, இதுதான் அவங்க எண்ணம். உத்தரப்பிரதேச நான் ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, நீனும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லி ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு இவன் முழக்கமிட அந்த பசங்களை முழக்கமிட சொல்லி மிரட்டுறான். நமக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் என்ன சம்பந்தம்? மிஞ்சி போனா நம்மால் பழனிக்கு முருகனை கும்பிட போவோம், இல்லைன்னா ஐயப்பன் கோயில் கும்பிட போவோம். இப்படி நமக்கும் அவர்களுக்குமான அந்த வித்தியாசத்தை எல்லாம் அழித்து விட்டு முதல்ல ஒரு கடவுள் தான். சரி, அடுத்தது என்ன? ஒரு மொழி தான். எந்த மொழின்னு கேட்டோம்னா இந்தி தான் பேச வேண்டும் தான்.
இது நடக்குமான்னு கேட்பீங்க. 85 வருஷமா தமிழ்நாடு இந்தியை திணிப்பதற்கு எதிர்ப்பாக போராடி தமிழை நாம் காத்து வைத்திருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த மேடையில நாம் தமிழ்ல பேசுறோம். பம்பாய் இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த மாநிலம் மகாராஷ்டிரம். அந்த மாநிலத்தின் தாய்மொழி மராத்தி. ஆனால் இன்றைக்கு அந்த மாநிலத்தில் எந்த மேடையிலும் மராத்தி பேசப்படுவதில்லை, இந்தி பேசப்படுகிறது. ஏன்னா இந்தியை திணிக்க போவது அவர்கள் எதிர்க்கவில்லை, ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க நாம் தாய்மொழியை இன்றைக்கு மறந்து போகிற நிலை வந்துவிட்டது. நம்முடைய முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டார், பல்வேறு தாய்மொழியை இந்தி அழித்திருக்கிறது, அவர்களுக்கும் சேர்த்து நான் குரல் கொடுக்கிறேன், மும்மொழி திட்டம் வேண்டாம்னு. அதுல கீழே வந்து பல மாநிலத்துக்காரர்களும் கருத்து பதிவிடுறான் அந்த ட்விட்டர்ல. நான் உத்தரப்பிரதேசம், என்னுடைய தாய்மொழி மைதிலி, அந்த மைதிலியை இந்தி அழித்து விட்டது. இப்ப எங்க வீட்டுல மைதிலி பேசுறதுக்கு பெரியவர்கள் மட்டும்தான் இருக்காங்க.